நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து rice mill தான் சார். அரிசி வாங்கினாலும் கணக்கு எழுதுவாங்க, துட்டு வாங்கினாலும் கணக்கு தான். மாசமாக இருக்கிறதால எங்கேயும் வரத்தால வீட்டோடு இருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அப்போது அந்த தோப்புலேயே என்னை தத்திக்கணும் அந்த ஆள் ஓடிக்கணும் ஓடியாந்துன்னு எங்கேயோ ஓடுற அந்த தோப்புல அவன் போதையில் இருக்கிறான் அவன். அப்போது நான் ஓடிக்கணும் ஓடாதும் போது அப்போ தண்ணி தான் கேட்டேன் குடிக்கிறதுக்கு. அந்த பாப்பா ஓடுது, தண்ணி கேட்குறவரா வந்து பூச்சி வலிப்பாங்கன்னு நான் கேட்டேன். என்னை பூச்சி வலிக்கிறாரு அந்த ஆளுன்னு கேட்டேன்.
பெண் பிள்ளைகள்லாம் வந்து நம்ம சொல்லவே வேண்டாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய harassment அவங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
பெருசனுங்க வரும். இப்போ அந்த மாரி கேட்டால் சரி ஒரு வாண்டு தானேன்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிமையாங்க இதுவா அந்த மாரி இருந்துடுறாங்க சார்.
ஓ, ஓனர் தான் அவளை தட்டி கேட்க முடியாதுன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க
ஒத்துக்குன்னு இருந்துருவாங்க பெண்கள்.
பெண்களே.
நான் படிக்காத ஆள், என்னை போய் பஞ்சாயத்து தலைவராக நில்லுன்னு சொல்கிறேன்னா கையெழுத்து கும்பிட்றேன், அந்த வேலையை எங்களுக்கு வேணாம். என்ன தலைவர் ஆகிறதுக்கு நீ நிற்கிறியா, பார்த்து நில்லு, உயிர் இருக்கணும்னு நினச்சேன்னா இரு, வானான்னா ஒதுங்கிடு. இந்த தெரு ஃபுல்லாக எல்லாரும் வந்து ஒரே கோயில் தான் தண்ணி பிடிப்போம். அப்போ தண்ணி வீட்டு வீட்டுக்கு தண்ணி கொடுத்தது பெரிய விஷயம் சார். ஜெயலலிதா அம்மா தான் சார். அந்த அம்மா பொம்பளையாக இருந்து எப்படி எப்படி சாதிச்சாங்க சார், அது ரொம்ப பிடிச்சிருக்குது. அதேமாரி நாமளும் ஒரு தலைவராக ஆகி.
Better Today நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பார்த்தசாரதி. கொத்தடிமை தொழில்முறையை ஒழிப்பதற்கான முன் ஏற்பாடுகளை மத்திய அரசும் மாநில அரசும் மிக தீவிரமா செயல்படுத்திட்டு இருக்காங்க. சமீபத்துல உச்சநீதிமன்றம் கூட மத்திய அரசுக்கு ஒரு வேண்டுகோள் கொடுத்திருக்கு. அதாவது என்னன்னா, ஒரு மாநிலத்திலிருந்து மற்றொரு மாநிலத்துக்கு கொத்தடிமை தொழிலாளர்களை கடத்தி கொண்டு போறதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்தணும், அவங்களுக்கான நிவாரணத் தொகை, நிதி உதவி இது எல்லாத்தையும் சரியான முறையில கொடுக்கணும் அப்படிங்கிறத வேண்டுகோளா விடுத்திருக்கு. அந்த வகையில நாமும் tamilnadu ல இருக்கக்கூடிய கொத்தடிமை தொழிலாளர் முறையிலிருந்து மீட்கப்பட்டவங்க மீண்டு வெளியே வந்து தன்னம்பிக்கையோட தங்களுடைய வாழ்க்கைய புதுமையா புத்துணர்வோட மாத்திக்கிட்டவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய பகுதியா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியம் அதிகத்தூர் ஊராட்சியை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவி பிரியாமணி அவர்களை தான் இன்னைக்கு நம்ம சந்திக்க போறோம். வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கிறேன் சார்.
நல்லா இருக்கீங்கல்ல?
நல்லா இருக்கிறேன் சார்.
ரொம்ப பெருமையா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது உங்களை பத்தி கேள்விப்பட்டப்போ.
ம்
என்னன்னா, கொத்தடிமை முறையில இருந்து வந்து அதுல இருந்து மீண்டு வெளியில வந்த பிறகு ஒரு கிராமத்துக்கே ஊராட்சி மன்ற தலைவியா இருக்கீங்க.
மீண்டு வந்தேன். ஆமாம், தலைவராக. ஆமாம்,
எப்படி போயிட்டு இருக்கு வாழ்க்கை?
நல்லா சேர்ந்துனுக்குறேன் சார். பஞ்சாயத்தில் தலைவராகி நல்லா இப்போது நல்லா சேர்ந்துருக்கிறேன். நானும் கொஞ்சம் தெளிவாக ஆயிருக்கிறேன்.
ஓகே,
எங்கே போகணும், யாரை சந்திக்கணும், எந்த அதிகாரிக்கிட்ட போனால் எது நடக்கும்ன்ட்டு அதெல்லாம் எனக்கு தெரியும் சார்.
உங்களை பத்தி சொல்லுங்களேன் ஃபர்ஸ்ட். நீங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே எங்க?
வளர்ந்தது வந்து rice mill தான் சார். நாங்கள் அப்பா பிறந்தது வளர்ந்து, அப்பா எப்படியோ எனக்கு தெரியாது, அவங்க அந்த காலத்தில்.
ஓ,
நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து rice mill தான் சார்.
இப்போ நீங்க rice மில்லே தான் பிறந்தீங்களா?
ஆமாம், rice mill தான் எனக்கு தெரிஞ்சு. rice mill தான் வளர்ந்தது பிறந்தது எனக்கு ஒன்று தெரிஞ்சது அதுதான்.
எந்த பகுதி, எந்த ஊர்
அது வந்து ரெட்டின்ஸில் கொஞ்சம் நாளைக்கு இருப்பாங்க. எந்தெந்த rice மில்லுக்கு எப்படி எப்படியோ தெரியல. எங்கள் அப்பா அப்போ போய் மாறிக்கினே இருப்பார். இது
உங்களுக்கு தெரிஞ்சதா? தெரியுமா அப்பா அம்மா வந்து எதனால கொத்தடிமையா உள்ள போனாங்க, rice mill வேலைக்கு எதுக்காக போனாங்க அப்படிங்கிறது தெரியுமா?
அப்போ கடன் இல்லை, துட்டு கடன் இல்லாத உள்ளே போனோம். இந்த மழை காலத்தில் அப்பப்போ வாங்குவோம்ல, சாப்பாட்டுக்கு இல்லைன்னா குழம்பு சொல்லுக்கு இல்லைன்னா துட்டு இல்லை சார் கொடுங்க. அரிசி வாங்கினாலும் கணக்கு எழுதுவாங்க, துட்டு வாங்கினாலும் கணக்கு தான். அது மூலியமா யாருன்னா கடன் தான் சார்.
ஓ, அப்பப்போ உள்ள தேவைகளுக்காக போனது.
வாங்குறோம்ல துட்டு, அது மூலியமா கடன் தான்.
நீங்க rice மில்ல தான் பிறந்தது.
ஆமாம்,
எப்படி இருந்தது பிறந்து வளர்ந்து அந்த சூழல் எப்படி இருந்தது?
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும் சார். வெயில் காலத்தில் ரொம்ப கஷ்டப்படணும். நைட்டில் 12 மணிக்கு எழுந்து நெல் வைப்பாங்க. எழுந்து அதே 12 மணிக்கு தான் பகல் முடியும் வேலை.
நைட்டு 12ல இருந்து மறுநாள் பகல் 12 மணி வரை
பகல் ஃபுல்லாக நெல் காய நல்லா களத்தில் நெல் காயிற வரைக்கும் தூங்கக்கூடாது. நெல் காய வச்சுட்டு சேர்த்துட்டு தான் அதுக்கப்புறம் படுக்கணும். கொஞ்ச நேரம் தான் படுப்போம். அப்புறம் ஏந்து தெரியாமட்டு எல்லா வேலையும் செய்யணும். வீட்டு வேலையும் பார்க்கணும். சாம்பலுங்க நெல்லுங்கெல்லாம் காய போடணும், இது பண்ணணும், கற்கெல்லாம் காய போடணும், அதெல்லாம் செய்வோம் சார்.
வெளி உலக தொடர்பெல்லாம் இருந்ததா?
எப்போனா தேவைன்னா எதனா விசேஷத்துக்கு போகணும்னு நினச்சா இப்போ போவோம். போயிட்டு ஒரு நாள் தான் தங்கணும், இல்லை 2 நாள் தான் தங்கணும். அதுக்கப்புறம் rice mill வந்துடணும்.
நீங்க வளர்ந்த சூழல் பத்தி சொல்லுங்களேன்.
நான் படிக்கவே இல்லை சார். rice mill இருந்ததால் நான் படிக்கவே இல்லை. ரைஸ் மில்லாம் படிக்க அப்போல்லாம் வந்து படிப்புனாலுமே சேர்த்துக்க போகக்கூடாது. ரைஸ் மில்லில் வேலை செய்ய சொல்லுங்கள், படிக்கிறதுக்காக வந்தாங்க rice mill உங்களுக்கு அதுக்காக வச்சுருக்குறோம் நாங்கள் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக ரைஸ் மில்லே வேலை செய்யணும். அப்பா அம்மா எதனா வேலை செஞ்சாங்கன்னா நெல் சுற்றி வளர்க்கணும், நெல் வளர்க்கணும், நெல் சேர்த்தாங்கன்னா நெல் சேர்க்கணும். இதுதான் எங்கள் வாழ்க்கையே. அப்படிதான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது சார்.
இப்போ அந்த rice mill ஓனர்லாம் வந்து நிறைய விஷயங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் போடுவாங்கல்ல, எங்க கிட்ட வேலை பார்க்குறீங்க சம்பளம் வாங்குறீங்கன்னா இப்படி எல்லாம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார். ஆமாம், அப்படிதான் சொல்லுவாங்க சார்.
இப்போ காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு வரை உங்களுடைய ரெகுலர் வேலை என்னவா இருக்கும்?
ஆமாம் சார். வேலை நைட்டில் நெல் வைக்கணும் சார். நைட்டெல்லாம் அடுப்பு வர அப்போல்லாம் வந்து இப்போ தான் மிஷினி அடுப்பு போடுறது மிஷினி. அப்போல்லாம் கையில் தான் உமி போடணும், இப்படி தான் போடணும். அந்த நெருப்பு மேலே வந்து படும். ஒரு ஒரு குழந்தைங்களும் அந்தமாரி நெருப்பில் கால் வச்சிருக்குது. கால் இது வரைக்கும் கால் இல்லாதவங்க இருக்குது ஒரு ஒரு குழந்தைங்க. அந்த நெருப்பில் நாங்கள் எப்படி செய்யறது, குழந்தைங்கள விட்டுடுவாங்களே, வேலை மேலே இருப்போம்ல, அப்போ குழந்தைங்களும் கால் நெருப்பில் விட்டுட்டுங்க வெந்து போய்ங்க ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறாங்க.
கொத்தடிமை முறையில இருக்கக்கூடிய அந்த பகுதியிலேயே இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆண்களுக்கே நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நிறைய தொல்லைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அதுல பெண் பிள்ளைகள்லாம் வந்து நம்ம சொல்லவே வேண்டாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய harassment அவங்க எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
பெருசனுங்க வரும்.
உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது சீண்டல்கள் நடந்திருக்காங்க?
தப்பான வார்த்தைங்கெல்லாம் பேசுவாங்க.
தப்பான வார்த்தைங்களை இது பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் அதான் அதுமாரி நடக்கிறவங்கள பார்த்து இப்போ அந்த மாரி கேட்டால் சரி ஒரு ஓனர் தானேன்ட்டு என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் அடிமையாங்க இதுவாக அதுமாரி இருந்துடுறாங்க சார்.
ஓ, ஓனர் தான் அவரை தட்டி கேட்க முடியாதுன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க
ஆ ஆ ஒத்துக்குன்னு இருந்துருவாங்க பெண்கள்.
பெண்களே. ஐயோ,
இப்போ எப்படி நம்ம போக முடியும் வெளியே? இவர் எப்படி சொல்கிறது, கூப்பிட்டாருன்னா போய் தான் ஆகணும்ன்ட்டு ஒருத்தர் ஒருத்தருக்கு அந்த இது.
அது எது தீர்மானிக்குது? நம்ம ஓனரு அவர் கூப்பிடுதாரு, நம்ம வெளியில எங்கேயும் தப்பிக்க முடியாது, போய்தான் ஆகணும்.
இல்லைன்னா நம்ம இப்போ வீட்டுக்கார மிரட்டுவாங்க, அதான் வேலை செய்யலை இது செய்யலைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியாக பேசுவார் எல்லாரும் இதுலேயும். அப்போ பார்த்தியா நம்ம நடக்கலைன்னு தானே அவர் அந்த மாதிரிலாம் பண்ணுறாருன்ட்டு போயிடுவாங்க.
ஓ,
அதுமாரி நடந்துருக்கு சார் rice mill நடந்துருக்கு.
குடும்பத்துக்காக பிள்ளைகளுக்காக பயந்து போயிடுறது.
ஆமாம். ஆ ஆ போயிடுது.
இதெல்லாம் வந்து தட்டி கேட்கவே முடியலையா அவங்க யாரும்?
கேட்க முடியாது சார். கேட்டேன்னா பணத்தை கட்டிட்டு வெளியே போ அப்படின்னா நாங்கள் எங்கே சார் கட்டுவோம்? எங்களுக்கு அந்த வேலை தான், rice mill வேலை தான், நெல் குத்துற வேலை தான். அந்த எப்படி நாங்கள் வெளியே வர முடியும்? நாங்கள் வெளியே வந்தாலும் எப்படி எந்த நம்பிக்கையில் பணம் எங்களை நம்பி கொடுப்பாங்க? நீங்கள் இங்கே இருப்பீங்க, நாளைக்கு நாளைக்கு எங்கன்னா போயிடுவீங்கன்னு கேட்பாங்க. அதுதான் சார்.
அதனால அவங்க என்ன சொன்னாலும் அதை நம்ம கேட்டுட்டு தான் இருக்கணும்.
ஆமாம், கீழ்ப்படிஞ்சு தான் நடக்கணும், நிற்கவே முடியாது.
எதிர்த்து நிக்கவே முடியாதுல்ல. அந்த மாதிரி யாராவது எதிர்த்து நின்று அவங்கள யாராவது மிரட்டி இருக்காங்களா? அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு?
மிரட்டிக்கிறாங்க சார். அந்த மாரி மிரட்டி அதை வெளியே வந்திருக்கிறாங்க, ஓடியே ஓட்டாங்க சார். அவங்க அந்த rice mill இல்லாத அந்த வாண்டுறது மாதிரிலாம் பண்ணுறாரு செய்கிறாருன்றதுக்காக குழந்தைங்க குட்டிங்கெல்லாம் விட்டு இட்டுக்குன்னு ஓட்டிட்டாங்க. சாமான்லாம் விட்டுட்டு rice mill விட்டு போயிட்டாங்க. அவங்க போயிங்க எங்கள் வீட்டோட போய் அடங்க முடியாது. அவங்க இன்னொரு ரைஸ் மில்லுக்கு தான் போகணும்.
அப்பா அம்மா உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காங்க? இங்க இருக்காதீங்க, இங்க இருந்து எப்படியா வெளியில போயிடுங்க, எங்க வாழ்க்கை தான் இப்படி ஆயிடுச்சு, நீங்களாவது உங்க வாழ்க்கையை மாத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
பேசுவார், எங்கள் அப்பா பேசுவார். நம்ம தான் இந்த மாரி இருக்கிறோம், பிள்ளைங்களாவது என்ன பண்ணணும், வெளியே போகணும், இதுங்க கல்யாணம் ஆச்சுன்னா அவங்களையாவது ஆம்பளைங்களாவது என்ன பண்ணணும், வீட்டோடு இருக்கிறவங்கள பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், நம்ம தான் ரைஸ் மில்லேருந்து சாகுறோம்னு எங்கள் அம்மா எங்கள் அப்பா பேசிட்டு இருக்கிறாங்க.
உங்களுக்கு திருமணமும் உள்ளே தான் நடந்ததா?
ஆமாம் சார், ரைஸ் மில்லே தான் கல்யாணம்.
ஏன் வெளியில ஏதாவது ஒரு மாப்பிள்ளைய தேடல?
வெளியே தேடலைன்னா ரைஸ் மில்லில் வேலை செய்கிறவங்களுக்கு கொடுக்க மாட்டோம். இப்போது வீட்டோடு இருக்கிறாங்க, இந்த பொண்ணு ரைஸ் மில்லில் வேலை செய்யுது, கல்யாணம் பண்ணால் அங்கே தான் போவோம், அவங்களுக்கு வீடு வாசல் கிடையாது, நம்ம போய் பார்க்கணுன்னா ரைஸ் மில்லுக்கு தான் போகணும் அன்ட்டு rice mill கொடுக்கல.
ஓ ஓ, அதனால வெளியில உங்களுக்கு மாப்பிள்ளை கொடுக்கல.
அது ரைஸ் மில்லில் நெல் குத்தி நின்றார் எங்கள் வீட்டுக்காரர், அவருக்கு கொடுத்தாரு.
நீங்க பிடிச்சுதான் திருமணம் பண்ணீங்களா?
இல்லை இல்லை, எனக்கு பிடிச்சில்ல, எங்கள் அம்மா எங்கள் அப்பா பிடிச்சி அவங்க ஓகேன்றதுக்காக கல்யாணம்.
ஓ, அவங்களுக்காக கல்யாணம் பண்ணீங்க.
ஆ ஆ கல்யாணம்.
அவரும் உள்ளேயே கொத்தடிமையாவே இருந்தவர்.
ஆமாம், இருக்கிறாரு.
சரி, இப்ப எப்போ உங்க வாழ்க்கை மாறுது, நம்ம உள்ள இருந்து வெளியில வரோம், நமக்கு ஒரு ஒளி கிடைக்குது அப்படிங்கும்போது அது எப்போ நடந்தது அந்த மேட்ச்?
எங்கள் வீட்டுக்காரருக்கு முதல் தரம் இருந்தது பொண்ணு. அந்த பொண்ணு இந்த ஊரில் இருந்தது. அது பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு ஸ்கூலில் ஒன்றா ரெண்டாவது படிச்சுங்குது அந்த குழந்தை. அந்த பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தோம். அப்போ வரும்போது இங்கே அப்பப்போ வர வர போக போக இருக்கவே rice mill வந்துட்டு அப்போ வரும்போது தான் இந்த ஊர் நாயுடுங்க இருக்கிறாங்க.
அப்போது நாங்கள் கைனிக்கு போவோம், நண்டுங்க நத்திங்க பிடிக்கிறதுக்காக போவோம். அப்போ அந்த ஊர் நாயுடுங்க பார்த்து, நாங்கள் இடம் கொடுக்குறோம், நீங்கள் வரீங்களா, இங்கே வந்து வீடு கட்டிக்கிறீங்களா, நாய்க்கிறீங்களேன்னு கூப்பிடுவாங்க. நாய்க்கிறீங்களேன்னு தான் சொல்லுவாங்க. நாயுடுங்க நாய்க்கிற அப்படி தான் கூப்பிடுவாங்க. ஒருத்தர் நாயுடுன்னு கூப்பிடுவாங்க, எருளருன்னு கூப்பிடுவாங்க. அவங்க வாயில வந்ததை எப்படினாலும் சொல்லுவாங்க. அந்த மாரி கூப்பிட்டாங்க. தாமரை கூட்டம் அந்த குட்டை மேலே உட்காந்துருந்தாங்க ஆம்பளைங்க. அவங்க கூப்பிட்டு இது மாரி சொன்னாங்க. அப்போ இதெல்லாம் இப்போ ரொம்ப தோப்பாக இருந்தது. அப்போ சரின்ட்டு நான் வந்தேன். அப்போ நாங்கள் கும்பலாக ஒரு 5 பேர் வந்தோம் கும்பலாக. இப்போ வரும்போது அப்போ கேட்டதுக்காக சரி இடம் தரேன்றாங்க. சரி சார் நான் கும்பல்
எதனால உங்களுக்கு இடம் தரக்கூடிய அந்த ஒரு
இவங்க வந்தாங்கன்னா நல்லா மரங்கள்லாம் வெட்டுவாங்க.
வேலை பார்க்கறதுக்காக?
ஆமாம், அதுக்காக நம்ம ஊர் கொஞ்சம் சுத்தமாக இருக்கும்.
சரி சரி.
வீட்டுங்களாண்ட எதனா செடி இருந்ததுன்னா அதெல்லாம் வெட்ட சொன்னால் வெட்டுவாங்க. அதுக்காக கூப்பிட்டாங்க.
ம் ம்.
அப்போ இது ரொம்ப தோப்பாக இருந்தது. அப்போ கேட்கும் போது சரின்ட்டு rice mill இருக்கிறோம் நாங்கள், ஓனர் அனுப்ப மாட்டார். எங்கள் வீட்டுக்காரர் கல்யாணம் பண்ணும் போது நடந்த விஷயம். ஓனர் அனுப்ப மாட்டாருமா, கடன் வேறு இருக்குது, நம்ம வர முடியாது, கட்டிக்கலாம் வரலாம், 2 நாள் 3 நாள் தங்கலாம், அப்புறம் ரைஸ் மில்லுக்கு தான் போகணும். இல்லைன்னா அந்த மழைக்காலம் ஃபுல்லாக வந்து நாங்கள் ரைஸ் வீட்டுக்கு போயிடுறோம்ப்பா அப்படின்னு சொன்னால் அப்போ அப்பயாவது ஒத்துக்கிறான்னு பார்த்து வந்துடலான்னு ஐடியா போட்டோம். இல்லை நீங்கள் ரைஸ் மில்லில் தான் இருக்கணும் சொல்கிறாங்க.
அவங்க சொன்னாங்களா?
நீங்கள் ரைஸ் மில்லில் தாம்மா இருக்கணும், நீங்கள் வெளியெல்லாம் போகக்கூடாது. நொய் தருவாங்க, அரிசி தருவாங்க. இதுதான் சலுக்கு துட்டு கேட்டால் அந்த அரிசி கொடுக்கும்போது அதுங்க கணக்கு தான். மூட்டைக்கு இவ்வளோ அவ்வளோன்னு எழுதுவாங்க. எழுதிட்டு அது கணக்கு பண்ணுவாங்க.
இவன் சில இதெல்லாம் கணக்கு வழக்கெல்லாம் வந்து பொய்யா சொல்லி நீங்க அதிகமா உழைச்சிருப்பீங்க, ஆனா குறைவா பணம் தருவாங்க.
ஆமாம் ஆமாம், கம்மியாக அவங்க வந்து அதிகமாக ஏதுவாங்க. எங்களுக்கு இவ்வளோ ஒரு 1000 ரூபாய் கொடுன்னா அதை அதிகமாக எக்ஸ்ட்ரா ஏதுவாங்க. இல்லைப்பா நான் இதான்ப்பா வாங்கினேன், இல்லை நீ ஞாபகம் இல்லாத குடிக்கிறீங்க, குடி போதையில் வந்து வாங்கிட்டு போயிடுறீங்க அன்ட்டு அப்படி சொல்லிவிடுவாங்க. ஆம்பளைங்க மேலே சொல்லிட்டு அதிகமான கணக்கு ஏதுவாங்க ரைஸ் மில்லுக்கு.
சரி, நீங்க வெளியில வந்துட்டீங்க, ரைஸ் மில்லை விட்டு கணவரோட வெளியில வந்துட்டீங்க அப்படிதானே?
ஆமாம் சார்.
வெளியில வந்ததுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்படி இருந்துச்சு?
வெளியே இங்கே வந்தோடனையும் இந்த இடத்துல தான் இந்த ஊராளுங்க எங்களை கேட்டாங்க, வீடு அந்த மாரி இடம் தரேன் நீங்கள் வாங்கன்னு சொன்னதுக்காக வந்தோம். வந்ததுக்காக இடம் கொடுத்தாங்க. அப்போ ஒரு 4 வீடு தான் சார் நாங்கள் வந்தோம். இங்கே ஒரு 4 வீட்டுக்கார் நாங்கள் வந்தோம்.
ம் ம்.
வந்து அப்போது வீடு இதெல்லாம் தோப்பாக இருந்தது, பெரிய பெரிய தோப்பாக இருந்தது. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு தரேன் இருங்கன்னாங்க. இந்த இடத்துலங்க இருக்கிறதுக்கு நாங்கள் வேணும் சார். ஏன்னா இது ஒரு ஊராக எங்களுக்கு ஒரு 4 வீடு ஆக கொடுத்தாங்க. அப்போ இந்த இடத்துல தான் என் பையனை, பெரிய பையனை மாசமாக இருந்தேன். இந்த இடத்துலங்க என்ன பண்ணுறது, எங்கள் மரம் தான் வெட்ட போயிடுவாங்க எங்கள் வீட்டு ஆம்பளைங்களாம். நான் ஒண்டி வீட்டிலே இருப்பேன். அப்போது யார் எந்த ஊர் ஆளுங்கன்னு தெரியாது. ஆனால் நான் ஒண்டியாக இருக்கிறத பார்த்துட்டு வந்து என்னை வந்து கலாட்டா பண்ண வந்தேன் அந்த ஊர்லேயே, இந்த இடத்துலயே. அப்போது ரொம்ப தோப்பு இது.
ஓ,
அப்போ எங்கே தான் போகிறதுன்னு தெரியல, எல்லாருமே போயிட்டாங்க. நான் ஒண்டி தான் இருக்கிறேன். மாசமாக இருக்கிறதால எங்கேயும் வரத்தால வீட்டோடு இருன்னு சொல்லிட்டு போயிட்டாரு எங்கள் வீட்டுக்காரு. அப்போது அந்த தோப்புலேயே என்னை தத்திக்கணும் அந்த ஆள் ஓடிக்கணும் ஓடி அந்த எங்கேயோ ஓடுற அந்த தோப்புல.
ப்ரெக்னெண்டா இருக்கும்போதே.
ஆமாம் சார்.
அவன் போதையில் இருக்கிறான் அவன். அப்போது நான் ஓடிக்கின்னு ஓடாதும் போது அப்போ எங்கள் கூட ஒரு பெரியம்மா இருந்தாங்க. அந்த அம்மா நெல் போய் கழுத்தை தான் கைனிங்களை நெல்லுங்க பொறுக்கின்னு வருவாங்க. அந்த அம்மா வராங்க, என்னாடி ஓடியாரன்னாங்க. இந்தமாரி அந்த நான் அந்த அந்த ஆள் தத்தின்னு வராம்மா என்னன்னு சொன்னேன்னா அந்த அம்மா பார்த்தேன்னு போயிட்டான் அந்த ஆள். நான் ஒன்றுமே கேட்கல, அந்த தண்ணி தான் கேட்டேன் குடிக்கிறதுக்கு. அந்த பாப்பா ஓடுது, தண்ணி கேட்குறவரா வந்து பூச்சி வலிப்பாங்க அந்த நான் கேட்டேன். என்னை பூச்சி வலிக்கிறாரு அந்த ஆளுன்னு கேட்டேன். என்ன சரின்னு சொல்லிட்டு இந்த மாரிலாம் பண்ணாதீங்க சார், இந்த மாரிலாம் உங்களை இந்த இடத்த நம்பி நாங்கள் இந்த ஊர் ஆளுங்க கொடுத்தாங்க, நாங்கள் வந்தால் நீங்கள் இந்த மாரி பண்ணுறீங்களே அப்படின்னு கேட்டாங்க. கேட்டதுக்கு சரின்னு சொல்லிட்டு அதோட அந்த மாரி இது நடக்கலை. ஊர் ஆளுங்கிட்ட போய் சொல்லிட்டோம், அந்த மாரி நடந்தால் நீங்கள் சொல்லுங்கள் நாங்கள் வரோம்னு ஊர் ஆளுங்க பத்தாசி அந்த செஞ்சுக்கணும்.
இப்போ இந்த இடத்துல அவ்வளவு கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கோம். நம்மள மானத்தை பாதுகாக்கிறதுக்காக நம்ம ஓடி ஓடி தப்பிச்சு பொழைச்சிருக்கோம். ஆனா அதே இடத்துல நம்ம இந்த ஊருடைய பஞ்சாயத்து தலைவரா நின்றுட்டு இருக்கோம், ஊராட்சி மன்ற தலைவரா இருக்கோம் அப்படின்னு அது எந்த அளவுக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தது?
ரொம்ப சந்தோஷம் சார். அதுமாரி நான் வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. இந்த இடத்துல எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, படிச்சவங்களாம் இருக்கிறாங்க, லேடிஸுங்க இருக்கிறாங்க, ஜென்ஸுங்க இருக்கிறாங்க, பசங்களும் அறியாத பசங்க படிச்சவங்களாங்கிறாங்க. நீ நிற்கிறியான்னு என்னை கேட்டார். நான் படிக்காத ஆள், என்னை போய் பஞ்சாயத்து தலைவராக நில்லுன்னு சொல்கிறேன்னா கையெடுத்து கும்பிட்றேன், அந்த வேலையை எங்களுக்கு வேணாம். ஆனால் ஏன்னா வருஷம் கணக்காக இந்த இடத்துல தலைவர் இருக்கிறாரு, காலத்துக்கும் அவர் இருக்கிறாரு. அவர் மீண்டு யாருமே நிற்கவும் இல்லை. என்னை வந்து ஒரு சாதாரண ஒரு பொண்ணை வந்து நிற்க சொல்கிறீங்களா சார் நான் கேட்டேன். நான் அதில் தாம்மா மாற்றம் வரணும், அவன் வா நீ நில்லுன்னு சொன்னார். நான் நிற்க மாட்டேன். என் பையனை பெரிய பையனை நிற்க வச்சேன். அவன் சரின்னு நின்னான். அவன் பெரியவன் நின்னான், அவன் கொஞ்சம் படிச்சிருக்கிறானேன்னு சொல்லிட்டு அவனை நிற்க வச்சானே. அவன் நின்று ஓட்டுங்கெல்லாம் கேட்டுக்கின்னு சின்ன வரப்போது அவன் கைக்கு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஜெயலலிதம்மா இறந்துட்டாங்கன்ட்டு அதோட அந்த எலெக்ஷன் நின்று போச்சு. அப்போது என்ன பண்ணான் எங்கள் பையன் சரின்ட்டு அப்படி இப்படி போய்க்கின்னு வந்துனுங்கும் போது என் பையனை மிரட்டிக்கிறாங்க. என்ன தலைவர் ஆகிறதுக்கு நீ நிற்கிறியா, பார்த்து நில்லு, உயிர் இருக்கணும்னு நினச்சேன்னா இரு, வானான்னா ஒதுங்கிடுன்னு மிரட்டிக்கிறாங்க. அதோட என் பையனுக்கு பயம் வந்துடுச்சு. இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கம்மா, நான் நிற்க மாட்டேன், இந்த வாட்டி அவர் வந்து கேட்டாருன்னா இன்னொரு வாட்டி எலெக்ஷன் வந்தால் நான் நிற்க மாட்டேன்னு சொல்லிடுமான்ட்டு என் பையன் சொல்லிட்டான். சரின்ட்டு எங்கள் பையன் இந்த மாரி சொல்லிக்கிறான்னா என் பையன் நிற்க மாட்டான் விட்டுடுங்கன்னு சொன்னேன். அதோட என்னை பிடிச்சிக்கினாரு அவர், நீ இதை
அதுக்கப்புறம் தான் 2019 வருது தேர்தல்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியாமட்டு எலெக்ஷன் வந்தது. அப்புறம் நான் என்னை நிற்க வச்சாரு. என்னையும் மிரட்டினாங்க தான், மிரட்டாத இல்லை.
என்ன சொல்லி மிரட்டினாங்க உங்களை?
உனக்கு என்ன தெரிஞ்சு நீ நிற்கிறேன்னு என்னை கேட்டாங்க. உனக்கு என்ன தெரியும் நீ நிற்கிறேன்னு கேட்டாங்க. நான் இதில் என்ன சார் தெரியணும், என்னை நிற்க சொல்கிறாங்க, ஒரு தலைவராக நிற்க சொல்கிறாங்க, நிற்கிறேன். ஏன் சார் நாங்களாம் நிற்கக்கூடாதா, நாங்கள் இல்லாத பட்டவங்க தான் நாங்கள். ஆனால் நாங்கள் சலுவு பண்ணலாலும் யாரோ ஒருத்தர் சொல்கிறாரு நில்லுன்னு, அந்த தைரியத்தில் அதை நாங்கள் நிற்கிறோம் சார்னு கேட்டோம். கேட்டதுக்கு சரி அப்போ எப்படி ஜெயிச்சு வர பார்க்குறேன்ட்டு கேட்டாங்க. அந்த அவங்க கேட்டதுக்கு சரின்னு சொல்லிட்டு நானும் நின்றுட்டேன். நின்று ஓட்டெல்லாம் கேட்டு முடியுது, அதான் சின்ன கைக்கு வரப்போகுது. அப்புறம் பார்த்தோன்னா ஊரில் வந்து மிரட்டினாங்க. இங்கேயே வீட்டாண்ட வந்து மிரட்டல, அந்த அங்கே அந்த லாஸ்ட்டு ரோட்டில் வந்து மிரட்டினாங்க என்ன. இந்த ஊடே இல்லாதவளுக்கு பண்ணுறேன் பாரு உன்னை அன்ட்டு என்னை மிரட்டினாங்க. அப்போ நான் வெளியே தான் நின்றுருந்தேன். வெளியே நின்றுன்னு எங்கள் வீட்டு வாசல்ல நின்று பார்த்தேன். இந்த ஊடே இருக்க போகிறதில்ல, வண்டி ஏற்றுன்னு வந்து இடித்து நாசனம் பண்ணுறோம், நாங்கள் ஜெயிச்சு வரட்டும் பார்த்துன்னு உனக்கு இந்த ஊர்லேயே வச்சிருக்க மாட்டேன்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்க வருஷங்கணக்காக அவங்க அப்பா காலத்துலேருந்து அவங்க தாத்தா காலத்துலேருந்து அவங்க எல்லாருமே அவங்களே தான் தலைவராக வந்துன்னுக்குறாங்க. திடீர்னு வந்து நான் வந்து தலைவராக வந்து வரணும்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அதுவும் எனக்கு யோசனை பண்ண இவங்க வந்து மிரட்டுறதால இதுமாரி அவங்களுக்கு எதிர்த்து நிற்கிறதால நம்மளை கேள்வி கேட்குறாங்க, திட்டுறாங்க.
மக்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க? கிராமத்துல உள்ள மக்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்க?
மக்கள் எல்லாம் எதுவும் சொல்லலை. என்ன தலைவராக நிற்கிற, உனக்கு பயம் இல்லையான்னு கேட்டாங்க. இதில் என்ன பயம் இருக்குது? யாருக்காவது ஒருத்தருக்கு என்ன பண்ண தைரியம் வந்து தானே ஆகணும். நான் ஒரு தைரியமாக இருக்கிறேன், நான் படிக்க தான் தெரியல, அப்படி சாகணும்னு இருந்தால் அது தலைவர் ஆகி நான் செத்தா எனக்கு சந்தோஷம் தான் அப்படிதான் சொன்னேன். சரி,
இந்த பலம் எல்லாம் வந்து உங்களுக்கு அங்க கிடைச்சது இல்லையா? அப்பா அம்மா சொல்லி கொடுத்தது, வெளியில போ, வெளியில போய் வாழ்க்கையில எப்படியாவது ஜெயிச்சிரு.
ஜெயிச்சு வரணும்.
எலெக்ஷன் முடிஞ்சது, தலைவரா நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க. மக்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது? உங்களுக்கு எப்படி இருந்தது?
ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சார், ரொம்ப சந்தோஷமா இருந்து ஜெயிச்சுட்டோம் நம்ம ஜெயிச்சிட்டோமேன்ட்டு. அப்போ ஊருக்கெல்லாம் லட்டு கொடுத்து பேசிட்டு கை கொடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாரி நான் தலைவர் ஆகணும்னு நான் நினைச்சுங்க பார்க்கல சார். பட்டாங்க.
என்னெல்லாம் பண்ண ஆரம்பிச்சீங்க? முதல் தேவையா நீங்க இந்த ஊருக்கு என்ன பண்ணீங்க?
அப்போ வந்து ஒரு இந்த தெருவில் ஒரு கொய்யா தான், ஒரு கொய்யால இந்த தெரு ஃபுல்லாக எல்லாரும் வந்து ஒரே கொய்யால தான் தண்ணி பிடிப்போம். அப்போ தண்ணி வீட்டு வீட்டுக்கு தண்ணி கொடுத்தது பெரிய விஷயம் சார்.
ஓ, ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி வசதி ஏற்படுத்தி கொடுத்தீங்க.
ஆமாம், எல்லா வீட்டுக்குமே ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒரு கொய்யா போட்டு கொடுத்துட்டேன். அது பெருசாக சேர்ந்தேன். அப்புறம் கரண்ட்டு வந்து இந்தமாரி டிவி பார்க்க முடியாது, ஃபேன் போகாது, அவ்வளோ டிம்மான கரண்ட்டு, கரண்ட்டே கிடையாது. டிம்மாக இருக்க வழுக்கு போல் எரியும். நைட்டில் ஆகுனா வெளிச்சமே இருக்காது. வீட்டு வழுக்கே வந்து டிம்மாக தான் எரியும். அது நல்லா கரண்ட்டு வலிச்சு கொடுத்துருக்குறேன் ஊருக்கு.
ஸோ முக்கியமான அடிப்படை தேவைகள் நீர், அப்புறம் சாலை வசதி, மின்சார வசதி எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துட்டீங்க.
நல்லா நான் சேர்ந்தேன் சார்.
மக்கள் என்ன சொன்னாங்க அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும்?
ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கரண்ட் இல்லாத இருந்தது, டிம்மான கரண்ட்டில் வந்தோம். கரண்ட்டு குத்தி இதுவே பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷம். கவர்மெண்ட்டு செய்யறதுக்கு ரெடியாக இருக்குது. தலைவருங்க தான் நாங்கள் ஏறி போகணும்.
நிச்சயமா நிச்சயமா.
தலைவருங்க ஏறி போய் இது இல்லை அது இல்லைன்னு சொன்னால் அவங்க கவர்மெண்ட்டு செய்யறதுல ரெடியாகிறாங்க.
இப்போ கிராமம் தாண்டி நீங்க ஒரு கொத்தடிமை முறையில இருந்து மீண்டு வந்தவங்க. கொத்தடிமை முறையில இருக்கவங்களும் நீங்க வெளியில கொண்டு வரக்கு ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா?
சொல்லியிருக்கிறோம், இந்த மாரி இருக்கிறாங்க எங்கள் மக்களுங்க இருக்கிறாங்க.
இன்னும் இருக்காங்க.
இருக்கிறாங்க சார், இன்னும் இப்பயும் இருக்கிறாங்க. மீட்டி எட்டுன்னு வந்து விட்டுட்டு போயிடுறாங்களா, அவங்களால வாய் தெரியாது திறமிட்டு அதுக்கு அதே இடத்துக்கு போயிடுறாங்க சார்.
அதே இடத்துக்கு என்னன்னு கேட்டால் எங்களால் கூலி வேலைலாம் எங்களுக்கு செய்ய தெரில, போனாலும் கூலி வேலை எங்களை எப்படி செய்யணும்னு தெரில, நாங்கள் ரைஸ் மில்லே இருந்து பழக்கமாகி போச்சு, நாங்கள் அங்கேயே போயிடுறோன்ட்டு ஒருத்தர் ஒருத்தர் போயிடுறாங்க.
இப்போ டிசம்பர் 10 வந்து மனித உரிமைகள் தினம்.
ம்.
ஸோ இப்போ உங்களுடைய நீங்க சக கொத்தடிமைகளா வெளியில இருக்காங்க இல்லையா, மாட்டிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாருக்காகவும் நீங்க குரல் கொடுக்கணும்னா நீங்க என்னவா உங்களுடைய குரலை பதிவு செய்வீங்க?
இப்போ இந்த இடத்துலங்க மீண்டு வந்தாங்க, திரும்பிட்டு rice mill போய்க்கிறாங்க. அவங்களாண்டங்க நான் பேசிக்கிறேன் சார். போய் பேசியிருக்கிறேன், நான் போய் பேசியிருக்கிறேன்.
இப்போ திரும்ப பேசுறீங்க.
இந்த மாரி rice mill தான் நம்ம வந்தோம், திரும்பிட்டு நீங்கள் திரும்பிட்டு ரைஸ் மில்லுக்கே போகிறீங்களே, அந்த அதிகாரி கவர்மெண்ட்டு சேர்ந்தது நல்லது தானே சேர்ந்தது, கெட்டது செய்யலையே நம்மளுக்குன்ட்டு கேட்டுக்கிறேன் சார்.
இப்போ அவங்களுக்காக ஏதாவது ஒரு விஷயத்த கொண்டு வரணும், மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்,
என்னவா இருக்கும் அவங்களுக்கு? அவங்களுக்கு தேவையான விஷயம் என்னவா இருக்கு இப்போ? நல்ல வேலை.
தேவை அவங்களுக்கு என்ன தேவைன்னா இந்த இடத்துல வந்தால் நாங்கள் நல்லா வேலைக்கு போகணும், கம்பெனிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நாங்கள் படிக்காதக்கிறோம், நாங்கள் எப்படி போக முடியும்னு அப்படின்னு என்ன சொல்கிறாங்க. அங்கே வந்து இருந்தால் தான் நம்ம வேலைக்கு இப்போ வேலைக்குன்னா 2 பேர் 3 பேர் போக போகிறதில்ல, எப்படியோ ஒரு 5 பேர் 10 பேர் போக போகிறாங்க. அதில் ஒரு ஆளாக என்ன பண்ணோம் கேட்டால் தான் வேலை கிடைக்கும், நம்ம வீட்டை தேடி வேலைலாம் வராதுன்னு சொல்லியிருக்கிறேன் சார்.
பஞ்சாயத்து கூட்டங்கள்லாம் நடைபெறும் இல்லையா, அங்கெல்லாம் போறீங்களா?
ஆமாம், போகிறேன், பேசணும்.
அங்கெல்லாம் பேசுறீங்களா? எப்படி பாக்குறாங்க உங்களை மத்தவங்க எல்லாரும்?
பார்ப்பாங்க சார், ஒரு மாதிரி அவங்களாம் நினைப்பாங்க சார், என்ன அந்த ஊர் ஜனங்க நினைப்பாங்க. இது எப்படி சொல்கிறது, இருளிச்சி தான் சொல்லுவாங்க. இருளிச்சி இந்த பொண்ணு ஜெயிச்சு பாரு அன்னு தலைவர் ஆயிருக்குது இன்னும் அப்படி நினச்சாங்க. கொஞ்சம் அப்போ ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் அப்படி தான் நினச்சாங்க சார் என்ன. அப்புறம் போக போக நல்லா பேச ஆரம்பித்தேன். நீ எதுவுமே பேச மாட்டேன்ட்டு, எதுவும் செய்ய மாட்டேன்ட்டேன்னு கேட்பாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு எனக்கு என்ன செய்யணும் என்ன பேசணும்னு தெரியாது. அப்புறம் போக போக கற்றுக்கினேன்.
ஒரு 5 வருடங்களா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நீங்க அரசியல் தலைவர்களை பார்த்து வியந்து ரசிக்கக்கூடிய அரசியல் தலைவர் யார்?
ஜெயலலிதா அம்மா தான் சார்.
எதனால?
அந்த அம்மா பொம்பளையாக இருந்து எப்படி எப்படி சாதிச்சாங்க சார், அது ரொம்ப பிடிச்சிருக்குது. அதேமாரி நாமளும் ஒரு தலைவராக ஆகி நாமளும் ஏதோ இந்த ஊருக்கு நல்லது செய்யணும்னு ஒரு இதுதான்.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க, ரொம்ப மன நிறைவா இருக்கு. ஏன்னா நான் இப்ப சமீபத்துல நிறைய கொத்தடிமை முறையில இருந்து மீண்டு வந்தவங்களை போய் நான் சந்திக்கிறேன். அவங்க அவங்களால முடிஞ்ச விஷயங்களை வந்து உங்களோட சொசைட்டிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. பட் நீங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா ஆகி மக்கள் மன்றத்துல போட்டியிட்டு அவங்க மூலமா தேர்ந்தெடுக்கப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவியாகி ஒரு கிராமத்துக்கே நீங்க வந்து நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது ரொம்ப மன நிறைவா இருக்கு. அதாவது நம்ம தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூட வந்து ஒரே ஒரு குறிக்கோளை நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. எதிர்வரக்கூடிய 2030வது ஆண்டுக்குள்ள கொத்தடிமை முறையை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு முன்னெடுப்பை ரொம்ப தீவிரமா எடுத்து செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அதே நோக்கத்துலதான் நம்ம எல்லாரும் பயணப்பட்டுட்டு இருக்கோம். 2030க்குள்ள நம்ம வந்து கொத்தடிமை முறையை வந்து முழுவதுமாக ஒழிச்சிட்டு எல்லோருக்கும் எல்லாம் சமம் அப்படிங்கிற அந்த ஒரு வாழ்க்கையை நோக்கி நகருவோம் அப்படிங்கிறது மட்டும்தான் உங்களுடைய எண்ணமாவும் இருக்கும்.
முடிச்சிடுங்க.
உங்களுடைய பணிகளுக்கு மத்தியில நீங்க எங்களுக்காக சில நேரங்கள் மணி நேரங்கள் ஒதுக்கி கொடுத்ததுக்கு நன்றி.
வணக்கம் சார்.